திரு அவை பிப்ரவரி 11ஆம் தேதி அன்று புனித லூர்து அன்னை மரியாவின் விழாவினை சிறப்பிக்கின்றது. அன்னை மரியா 1858ஆம் ஆண்டு பிரான்சின் லூர்து நகரில் புனித பெர்னதத்திற்கு தோன்றி தன்னை நாமே அமல உற்பவம் என்ற செய்தியை வெளிப்படுத்தினார். மனம் திரும்புதல் மற்றும் மனமாற்றத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி பாவிகளுக்காக ஜெபிக்கவும் தவ செயல்களை செய்யவும் அன்னை மரியா பெர்னதத்தை கேட்டுக்கொண்டார். லூர்து நகரில் உள்ள அற்புதமான நீரூற்று விசுவாசிகளின் உடல் மற்றும் ஆன்மீக குணப்படுத்தலின் தளமாக மாறியுள்ளது. இவ்விழா அன்னை மரியாவின் பரிந்துரையால் விசுவாசிகளை கடவுளின் சக்தி மற்றும் அவரது இரக்கத்தில் நம்பிக்கை வைக்க அழைப்பு விடுக்கின்றது. புனித பெர்னதத்தின் பணிவு மற்றும் கீழ்ப்படிதல் ஆகியவற்றின் மூலம் கடவுளின் திட்டங்களை நாம் முழுமையாக புரிந்து கொள்ளாவிட்டாலும் அவருடைய திட்டத்தில் நம்பிக்கை வைக்க நம்மை தூண்டுகிறது. லூர்து அன்னையின் விழாவானது கடவுளின் அன்பு அனைத்து மக்களையும் சென்று அடைகிறது என்பதை நமக்கு வலியுறுத்துகின்றது. லூர்து அன்னை அனைத்து நோயாளிகளின் புரவலர் ஆவார். இந்த விழா நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அன்னை மரியாவின் பரிந்துரையை எடுத்து காட்டுகின்றது. பிரான்ஸ் நாட்டின் லூர்து நகரில் உள்ள அன்னை மரியாவின் திருத்தலம் குணப்படுத்துதல் மற்றும் நம்பிக்கைக்கான உலகளாவிய திருயாத்திரை தலமாக விளங்குகின்றது. உண்மையான இதயத்துடன் அவரை தேடும் அனைவருக்கும் கடவுளின் அருள் அதிகமாக கிடைக்கும் என்பதை அன்னை மரியா நமக்கு அறிவுறுத்துகின்றார். ஜெபம். புனித லூர்து அன்னையே, எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் உமது பாதத்தில் அர்ப்பணிக்கின்றோம். சிறப்பாக நோயினால் அவதிப்படுகின்ற மக்களை உமது பாதத்தில் அர்ப்பணிக்கின்றோம். நீர் உம் திருமகனிடம் அவர்களுக்காக பரிந்து பேசி ஆரோக்கியமான உடல்நலத்தையும் மனநலத்தையும் தந்து அவர்களை காத்தருளும். புனித லூர்து அன்னையே, எங்கள் நம்பிக்கையை தொடர்ந்து வழிநடத்தி பலப்படுத்துவீராக. ஆமீன். புனித லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.